அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, நீங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கீங்க விதிப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருக்கீங்க, நிறைய வீடியோவில். அப்படி இருக்கும்போது இப்போ ஜீவராசிகள் தான் வந்து விதிப்படி வாழுது. மனிதன் வந்து மனிதன் வந்து விதியை வெல்லக்கூடியவனாக தானே இருக்கணும் ஐயா. விதிப்படி தான் வாழ்க்கைனாக்கா நிறையா லட்ச லட்சக்கணக்கான மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு தான் எதிர்காலத்தை நம்பி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது விதிப்படி தான் பயன் அப்படி இருக்குன்னாங்க எதையுமே எதிர்பார்க்காம நம்ம பாட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகிறதா, இல்லை நம்ம எதிர்பார்த்து நம்ம விதியை எதிர்த்து நம்ம நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதா? அதுக்கு என்ன உங்க பதில் சொல்லுங்க.
விதியை எதிர்த்து உலகத்தில் ஒருத்தன் கூட வாழ்க்கை நடத்த முடியாது.
ம்
ஆனால் விதின்னே நினைச்சுக்கின்னு வாழக்கூடாது.
ம்
விதியை எதிர்த்து ஒருத்தனாலையும் உலகத்தில் வாழ்ந்தவனே கிடையாது. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க விதியை மதியால் வெல்லலான்னு. இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட ஜெயிக்கல. அவன் எது நடந்தாலும் அந்த விதிக்கு உட்பட்டு தான் வாழ்க்கைய முடியும். அதனால விதி எவனாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் விதி தாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கூடாது. அப்போ மதின்னு ஒன்று இருக்குதுன்றது தெரியாது போயிடும்.
ஆமாம்.
அதனால விதி இருந்துட்டு போட்டோம், அது நடக்கிறது நடந்துட்டு போட்டோம். என் அறிவை வச்சு மதியை வச்சு நான் வா உலகத்தில் ஜெயிக்கணும் வாழணும் அப்படின்னு வாழுங்க. விதியை ஏன் நினைக்கிறீங்க? விதின்றது ஒரு நாளைக்கு உங்களை முடிக்க போகுது.
ம்
ஆனால் மதின்றது உலகத்தில் வாழ வைக்க போகுது. அந்த வாழ வைக்கிறத நினைங்கள, விதியை ஏன் நினச்சின்னு
சரி.
ஆனால் விதிப்படி தான் வாழ்க்கை. இப்போ நான் கத்தின்னு இருக்கிறேன் இங்கே, எனக்கு என்ன தேவையா இது? இது தேவையா இல்லை. முப்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஏன் விதி இது கத்தின்னு இருக்கிறேன்?
ஆமாம்.
அப்போ விதிப்படி தான் எல்லாருடைய வாழ்வும் நடக்குது.
ம்
ஆனால் அறிய முடியல. ஆனால் அந்த விதியை நினைச்சுக்கின்னு நீங்க வாழாதீங்க, உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.
சரிங்க.
நமக்கு ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவால உலகத்தை எல்லாம் செய்ய முடியும்.
ம்
அந்த அறிவை வச்சு நம்ம செய்யணும், ஜெயிக்கணும் அப்படின்றத மதியை நினைச்சு போங்க. விதியை மறந்துடுங்க. அது நடக்கும்போது நடக்கட்டும்.
சரிங்க. அடுத்தது ஐயா, இப்போ கடவுளை படைச்சது யாருன்னு பப்ளிக்காக சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அது மட்டும் கொஞ்சம் மறைமுகமாகவோ இல்லை வேறு ஏதாவது சொல்ல முடியுமா ஐயா? நம்ம
எப்படி சொல்றது? இது பப்ளிக் இல்லை, இது இது பப்ளிக் தானே.
இல்லை மறைமுகமாக ஏதாவது சொல்ல
நீ நான் கதவு மூடிட்டு பேசணும்னா அது ரகசியம். இது மாதிரி இடத்துல உட்காந்து மீடியாவில் பேசணும், அது என்ன? அது மறைமுகமாக அது பேர்.
மறைமுகமாக சொல்ல முடியுமா ஐயா?
மறைமுகமாக கூட சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது அத்தை.
சரி.
ஏன்னா இப்போ நான் பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பல பேருக்கு சொல்லி அதை ஒன்றுத்துக்கு உதவாத சாமியார்லாம் எடுத்துன்னு சுற்றின்னு இருக்கிறான் இப்போ சொல்லிக்கணும்.
இப்போ ஆதி முதல் அந்த முறைன்னு நடிகர் விஜய் இல்லை, அவங்க மாமா செல்வானிட்டு ஒருத்தர் போன புதன்கிழமை வந்து வீட்டில் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க.
ம் ம் ம்
கடவுள் யார் உருவாக்குனது, கடவுள் எப்படி தோன்றினார் அப்படின்றத பற்றி.
ம் ம்
அப்போது அதை பற்றி வரைக்கும் சொன்னேன் நான்.
ம்
அதுவே ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு.
ம் ஆமாம் ஐயா. ம்
ஆனால் இந்த விஷயத்தை நான் சொன்னேன்னா, பப்ளிக்கில் பேசணுன்னா இது என்ன ஆகும்? எல்லா சாமியாரும் அவன் தான் கண்டுபிடிச்சி சொன்ன மாதிரி சொல்லி பொழப்பு நடத்த போகிறான்.
கண்டிப்பாக ஐயா.
அதனால் எல்லா விஷயத்தையும் மைக்கில் பேச முடியாது. எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. அது யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். பொதுப்படியான விஷயத்தை எல்லாருக்கிட்டும் சொல்லலாம். சில ரகசியமான விஷயத்தெல்லாம் எல்லாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. முதல் இரவுன்னு வச்சுருங்கிறான். ஏன் முதல் முதல் பகல்னு வச்சுக்கணும்? என்ன புருஷன் பொண்டாட்டி தானே, ஏன் இரவு வைக்கணும்?
ஆமாம் ஐயா. ம்
தெரியக்கூடாது, இருட்டில் நடக்கணும்.
ம்
அப்போ அந்த வெக்கம் வராது.
ம்
அப்போ அது மேலே மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். எது ஒன்றும் ஓப்பன் ஆகி போச்சுன்னா அதுக்கு மரியாதை கிடையாது.
ம்
அது மாதிரி தெய்வம்ன்றது மரப்பாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. கடவுள் ரோட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சு நாய் கூட மதிக்காது கடவுளை.
ம் சரி,
அதனால கடவுள் விஷயம் மரப்பாகவே இருக்கணும்.
ஓகே.
இப்போ நம்ம நம்ம கூட ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா தைரியமாக பேசுவோம். நாலு பேர் போயிட்டாங்கன்னா அந்த தைரியமாக நம்மளை விட்டு போயிடும். நம்மக்கிட்ட காசு பணம் எல்லாம் இருக்குது. அப்போ என்ன வரும்? அப்போ தைரியமாக பேசுவோம், யாரை வேணால் ஏற்று பேசுவோம். பணம் போச்சுன்னா போய் வீட்டில் போய் உக்காந்துப்போம். அப்போது இந்த உலகத்தில் பொருளால் ஆளுங்களால் வந்த தைரியம்லாம் அவங்க போன உடனே போயிடும். ஆனால் ஐயா என்னென்னா பாடமாக ஒரு தைரியம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது உங்களுக்குள்ளேருந்து வந்தது. அது எந்த சோதனை வந்தாலும் எது வந்தாலும் உங்களை விட்டு போகவே போகாது. ஏன்னா அதுதான் உங்களை வழிநடத்த போகுது. அதை யாரும் கொள்ளடிக்கவே முடியாது, யாரும் கொண்டு போக முடியாது. நீங்கள் தனி மரமாக நின்னா கூட தைரியமாக தான் வாழ்வீங்க, யாருக்கும் பயப்படவே மாட்டீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம குருநாதர் கொடு கொடுத்துருக்கார். அதை தான் அந்த மாதிரி சொல்ல வராங்க.
அன்பே சிவம், அன்பே சிவம், மனமே குரு என்று உணர்த்திய அப்பா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆத்மானுகுமார்.
ஆத்மா வணக்கம். நான் திருமுல்லைவாயிலிருந்து வருகிறேன். நாலாவது உபதேசம் வாங்கியிருக்கிறேன். அப்பா எனக்கு போன வருஷம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் என் கூடவே இருப்பதாக எனக்கு நினைத்து கொண்டு இருக்கிறேன். போன மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி நான் தவறி தவறியதாக கால் உடைந்து கீழே விழுந்து விட்டேன். அப்பா என்னோட சேர்த்து கூட தான் இருந்தார். என்னை தூக்கி விட்டார். நடக்க முடியாது என்று நினைத்து விட்டேன். ஆனால் இப்போது உபதேசம் வாங்கி நடந்து மேடைக்கு வந்திருக்கிறேன். உங்கள் முன்னாடி இந்த ஆத்ம வணக்கத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் செதுக்க செதுக்க தான் சிலை உருவாகும் என்ற போல் என்னை அப்பா உருவாக்கி கொண்டு இருக்கிறார். அந்த ஆத்மாக்கள் எல்லாருக்கும் நன்றி. ஒவ்வொரு நாளும் அப்பாவுடைய பாடத்தை நீங்கள் எல்லாரும் கவனித்து உள் மூச்சையை வாங்கி நீங்கள் அந்த பாடத்தை கவனித்தால் உள்ளுக்குள்ளே உணரலாம்.
அப்பா எங்குமே இல்லை, நமக்குள்ளதான் இருக்கிறார். அவர் எப்போதும் நம்மளோடு தான் இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோடு தான் பேசிக்கொண்டு இருக்கிறார். உங்களோடு தான் நான் இருப்பேன் என்று வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். அதன் பிரகாரம் நம்ம அப்பாவோட கவனித்து அந்த பாடத்தை நம்ம நன்றாக செய்து கொண்டு இருந்தால் அப்பா பாதையில் நம்மளும் போகலாம். இது உறுதி. ஆத்ம வணக்கம்.
ஆத்ம வணக்கம்.
அன்பே சிவம் மனமே குரு. என்ன ஆத்ம வணக்கம்.
ஆத்ம வணக்கம்மா.
ஆத்மா வணக்கம். நான் நித்யானந்த சுவாமியை பா கிட்ட சொல்லணும்.
கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்க,
நித்யானந்த சுவாமி பார்த்தப்பத்துலேருந்து எனக்கு தைரியம் எங்கே தான் வந்ததுன்னு தெரியல, அந்த அளவுக்கு தைரியம். எங்கள் வீட்டுக்காரை பறி கொடுத்துட்டேன், எங்கள் பையனை பறி கொடுத்துட்டேன். இப்போதைக்கு நான் நடமாடுறதுக்கு காரணம் எனக்கு இறைவன் தான், நித்யானந்த சுவாமி தான், நித்யானந்த சுவாமி தான்.
கிட்ட கிட்ட.
எனக்கு மூணு மாதமாக மியாட்டி ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி இருந்தேன். இப்போ எனக்கு போன மாதம் இந்த மாதம் ரெண்டு மாதத்துக்கே நல்லா ஆச்சு. நான் வந்து இறைவனை பார்க்கணுன்றதுக்காக இங்கே வந்து போயிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து இன்னும் மூணு மாதம் எல்லாம் வரமாட்டேன். அதனால இறைவனை வந்து பார்த்துட்டு சரணடைஞ்சிட்டு போகணுன்றது தான் ஒரே குறிக்கோள் எனக்கு. நான் இன்றைக்கி வந்துட்டு மார்ச் ஏப்ரல் மே மாதம் நினைவு திதி தேவ அவருக்கு இப்போ இது நாளைக்கு தே செத்த நாளைக்கு வந்து அவரை நினைவஞ்சலி பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கேன். எனக்கு கொடுப்பன்னு இருந்தால் நான் வந்து பார்ப்பேன், என்ன பண்ணுறாரோ எனக்கு இறைவனே. அதனால தான் நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போகணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். மூணு மாதம் நான் எங்கள் பையன் கூட சிங்கப்பூருக்கு போனால் மூணு மாதம் ஆகும். அதனால தான் நான் இப்போ வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்துட்டு வர செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கிளம்புறேன். நான் நல்லா உயிரோடு இருந்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன், வருவேன். அதனால தான் ஆத்மா வணக்கம் குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு போகணுன்னு தான் வந்திருக்கேன் சாமி. இதுதான் சாமி ஆத்மா வணக்கம்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம்.